அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் காலாண்டு பொதுத் தேர்வு வினாத்தாளை பார்க்கலாம். பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்றது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்விகள். இதில் பெரும்பாலான கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. இந்த தக்கான பீடபூமி, இந்தியாவின் தோட்டப் பயிர்கள்லாம் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். இடம்பெயர்வு என்றால் என்ன? தனிநபர் வருமானம், தமிழ்நாட்டில் சில ஊட்டச்சத்து திட்டங்களின் பெயர்கள் பார்த்துங்க. அடுத்து 5 மார்க் கொஸ்டின். காலக்கோடு 40 வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து விருதுநகர் மாவட்ட வினாத்தாள். இந்த நாட்டு வருமானம் மறுபடியும் கேட்டிருக்காங்க. உலகமயமாக்கல், நகரமயமாக்கல் பார்த்திங்கன்னா அடிக்கடி கேட்குறாங்க. அடுத்து இந்த மேப்பு பார்த்துங்க. இது 1920லேருந்து 1940 வரைக்கும் காலக்கோடு. இது பார்த்திங்கன்னா சென்ற ஆண்டு நடைபெற்ற காலாண்டு பொதுத் தேர்வு வினாத்தாள். இந்தியாவின் அண்டை நாடுகள், இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகள் அடிக்கடி கேட்குறாங்க. தலா வருமானம், இதில் 1920லேருந்து 1950 வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மேப்லாம் பார்த்துங்க. இந்த இந்திய மண் வகைகள் தான் கேட்டிருக்கிறாங்க. இந்திய மண் வகைகள், முதல் உலகப் போருக்கான காரணங்கள், இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின். இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.